அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நிறைய சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வருடத்தில் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வரும். இந்த இருபத்தி நான்கு ஏகாதசிகளும் ஒரு பொழுது இருந்து பெருமாளை சேவித்தால் எத்தனை புண்ணியம் கிடைக்குமோ அத்தனை புண்ணியமும் இந்த ஒரு நாள் பெருமாளை நாம் சேவிக்கும் போது நமக்கு கிடைக்கும். பெருமாள் சன்னிதானம் சென்று இன்றைய தினம் பெருமாளுக்கு துளசியை கொடுத்து வாசனை நிறைந்த மலர்களையும் தர வேண்டும். நிறைய பேருக்கு தெரிந்த விஷயம் என்ன அப்படின்னா, பெருமாளுக்கு துளசி கொடுத்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் துளசியோடு மலர்களையும் அவருக்கு தருவதுதான் சிறப்பு. ஏன்னா அவர் வந்து அலங்கார பிரியர். அலங்காரம் செய்யும்போது மலர்களால் அலங்காரம் செய்யும்போது அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் துளசியோடு மலர்களையும் சேர்த்து பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு இன்றைய தினம் மாலை நேரத்தில் சாற்றிவிட்டு அவரை வணங்கிவிட்டு ஏழு முறை பிரதட்சணம் செய்து ஏழு மாவிளக்கு தீபங்களை வந்து கோவிலில் சென்று போடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் இதை செய்தாலே உங்களுக்கு அத்தனை புண்ணியம் என்பது ஏற்படும். கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்துக்கங்க. அதில் வந்து நீங்கள் வெல்லம் கொஞ்சம் போடுங்க, வாழைப்பழம் கொஞ்சம் போடுங்க, பால் ஊற்றுங்க, நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. கோவிலில் போய் ஏழு மாவிளக்குகள் செய்து அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பெருமாளுக்கு துளசி மலர்கள் ரெண்டையும் வாங்கி கொண்டு போயிட்டு கொடுத்து பெருமாளை இன்றைய தினம் தரிசனம் செய்துவிட்டு வாங்க. கோவிந்த நாமங்கள் இருக்குது. இந்த நாமங்களை இன்றைய தினம் வாயால் வந்து உச்சரிப்பது ரொம்ப சிறந்தது. உங்களால் அதெல்லாம் சொல்ல முடியல அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய நமஹா இந்த மந்திரத்தையாவது நீங்கள் தொடர்ந்து இன்றைய தினம் உச்சரிக்கும் போது இன்றைய தினம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தும். ஸ்நான தான ஜப ஓமங்கள் இன்றைய தினம் செய்யும்போது அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எல்லாருமே இன்றைய தினம் வந்து பெருமாளை சேவிப்பது ரொம்பவே சிறந்தது. வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியோடு அமைவது ரொம்பவே சிறப்பு. அதற்கு உண்டான ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை பார்த்து இன்றைய தினம் முருகருக்கு பூஜை செய்யுங்க. இந்த வைகாசி மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. அதனால் முருகப்பெருமானை இந்த மாதம் நாம் வந்து ஆராதனை செய்யும் போது அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு இன்றைய தினம் ஆரம்பம் செய்து ஒரு பூஜையை செய்யுங்க. முடிந்தவர்கள் செய்யுங்க. வெங்கடேஸ்வர வஜ்ர கவச்சம் அப்படின்னு இருக்கும். அதை வந்து தினம்தோறும் சொல்லி பெருமாளை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அவரை வந்து நீங்கள் அசக்கக்கூடாது. ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸு அசக்காமல் ஒரு இடத்துல வச்சுட்டு அவருக்கு ரெண்டு அதாவது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி தினம்தோறும் துளசி வச்சு தினம்தோறும் அவல் சர்க்கரை அல்லது அவல் வெல்லம் நைவேத்தியம் வச்சுட்டு வெங்கடேஸ்வர வஜ்ர கவச்சம் படித்தால் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அத்தனை கடன்களையும் பெருமாள் வந்து தீர்த்து வைப்பார். பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் நான்கு நாட்கள் விட்டுட்டு ஐந்தாவது நாளிலிருந்து தொடருங்க. இந்த சமயத்தில் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னா கோரிக்கைகளை முன்வைத்து பூஜை செய்யும் போது அசைவத்தை தவிர்ப்பது தான் சிறந்தது. அதனால் நீங்களே யோசிச்சுக்கோங்க. இந்த விதத்தில் வெங்கடேஸ்வர வஜ்ர கவச்சத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை நேரத்தில் செய்வது தான் இந்த பூஜைக்கு சிறந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தினால் காலையில் செய்ய முடியல அப்படின்னா மாலை நேரத்தில் செய்யுங்க. ஆனால் காலையில் டிஃபன் எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக செய்வது சிறந்தது. ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனால் வந்து மாமிசத்தை தவிர்ப்பது சிறந்தது. அதனால் இந்த வெங்கடேஸ்வர வஜ்ர கவச்ச பூஜையை இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஆரம்பம் செய்து செய்வது சிறந்தது. நாளையிலிருந்து காலை நேரத்தில் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.